Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக வேற லெவலில் தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய melapalayam ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இந்த melapalayam ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சந்தை. வள்ளியூர் சந்தையை விட இது பெரிய சந்தை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆட்டு வியாபாரிகள் அப்புறம் சம்சாரிகள் எல்லாருமே வந்து பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களும் வருவாங்க. அதுக்கப்புறம் வெளி மாவட்டத்தில் இருந்தும் வருவாங்க, வெளி மாநிலத்தில இருந்தும் ஆட்கள் வர்றாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய சந்தை. இது வந்து ஆடுகள் வந்து விதவிதமான ஆடுகள் எல்லாம் வெரைட்டியான ஆடுகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் இந்த சந்தை வீடியோ பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு. இன்னைக்கு தான் நமக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இன்னைக்கு வந்து நம்ம melapalayam சந்தையை பற்றி இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அங்கே என்னென்ன இருக்குது, ஆடுகள்லாம் எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து எப்போதும் போல கொடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சந்தையினுடைய முக்கியமான வாசல் இதுதான், என்ட்ரன்ஸ் இது. இது வந்து மாநகராட்சி, அதாவது melapalayam மண்டலம் மண்டலம் மாநகராட்சியால் நடத்தப்படக்கூடிய சந்தை இது. இது வந்து ஆடுகளை உள்ள கொண்டு போறதுக்கு வியாபாரிகள் வந்து ஐம்பது ரூபா கொடுக்கணும். வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த காசும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன இருக்கு போர்டு, இதுல பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் வளர்ந்துருக்கு. இதுல என்ன எழுதியிருக்குன்னா tirunelveli மாநகராட்சி melapalayam மண்டலம் கால்நடை சந்தை அப்படின்னு சொல்லி போர்டு வச்சிருக்காங்க. நம்ம இப்போ சந்தைக்குள்ள போகலாம். சந்தைக்குள்ள போயிட்டு உள்ள என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோல பதிவு பண்ணலாம். இப்போ பாருங்க, நம்ம மக்கள் வந்து எல்லாமே ஆடுகளை வந்து உள்ள கொண்டுட்டு வராங்க. ஆடுகளை அந்த கைத்து கட்டி வியாபாரம் விற்பனைக்காண்டி விவசாயிகள் அப்புறம் சம்சாரிகள் அவர்கள் எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ நம்ம வழியில இப்போ வரும்போது நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல இங்க டோக்கன் இங்க போடுவாங்க. இங்க போய் ஆபீசர்கிட்ட வந்து நம்ம டோக்கன் போட்டு எத்தனை ஆடு வச்சிருக்கோமோ அத்தனை ஆடுகளுக்கு உண்டான டோக்கனை போட்டுட்டு இந்த பாருங்க, இவர் வந்து இப்போ டோக்கன் போட்டு உள்ள அனுப்புறாரு. ஆஹ் இப்போ அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள வியாபாரிகள் உள்ள கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுவாங்க. ஆஹ் ஆட்டு சந்தையை பாருங்க, எவ்வளோ நீளம் எவ்வளோ பெருசு, எப்பா சரியான கூட்டமா இருக்கு. அதாவது நம்ம வள்ளியூர் சந்தையை பார்த்துருக்கோம், கயத்தாறு சந்தையை பார்த்துருக்கோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம melapalayam சந்தையில தான் இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த melapalayam சந்தை வந்து ரொம்ப பெரிய சந்தை tirunelveli மாவட்டத்துல. அதே மாதிரி இங்க வரக்கூடிய ஆடுகளும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸா இருக்குது. இந்த ஆடுகள்லாம் பாருங்க, இதெல்லாம் நல்லா முரட்டு செம்மறி ஆடா இருக்குது. அதே மாதிரி இங்க பாருங்க, இது வெள்ளாடு பாருங்க. இந்த வெள்ளாடுமே அதே முரட்டு வெள்ளாடா இருக்கு. அதாவது சைஸு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதனுடைய உயரம், கொம்பு எல்லாமே நல்ல பெரிய லெவல்ல இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த ஆடை வந்து ஒரு வியாபாரி கொண்டு வந்திருக்காரு. வியாபாரியா ஒரு விவசாயியா என்ன ஏதுன்னு தெரியல. அவர்கிட்ட கேட்போம், அந்த ஆடு வந்து எவ்வளவு ரூபா சொல்றாரு, அவர் விற்கிறதுக்காண்டி வந்திருக்காரு, அதாவது எவ்வளவு ரூபா சொல்றாரு, என்ன விலைக்கு இது வரைக்கும் ஆள் வந்திருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ஐயா, உங்களுடைய சொந்த ஊர் எது?
நாங்குநேரி.
நாங்குநேரி. ஆஹ் இந்த கிடா வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்க.
வியாபாரம்.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
விவசாயம் தான், வியாபாரம் பார்க்கும்.
விவசாயி, வியாபாரத்துக்காண்டி வந்திருக்கீங்க. உங்கள்கிட்ட இது மாதிரி கிடா இருக்கா நிறையா?
இருக்கு. இப்ப இந்த கடாவை நீங்க விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்க. என்ன விலைக்கு விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கேன்.
இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆ, இருபத்தி மூணு கேக்குறாங்க.
இருபத்தி மூணு கேள்வி, இருபத்தி நாலுலாம் விட்டுருவேன்.
இருபத்தி நாலுனா நீங்க கொடுத்துடலாம்னு சொல்லி சொல்றீங்க. ஆ, இருபத்தி நாலுனா இந்த கடாயை கொடுத்துடலாம்னு சொல்லி சொல்றாரு. கடா வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கினாலும் நல்ல சைஸா இருக்குது. இதுல எத்தனை கிலோ கறி தேரும்?
முப்பது கிலோக்கு மேலே இருக்கும்.
முப்பது கிலோ கறி தேரும். நீங்க எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? இப்ப எத்தனை குட்டி இருக்கு மிச்சம்?
நாலு கூட்டம் மூணு உத்தாச்சி ஒன்று நிக்கி
நாலு குட்டி கொண்டு வந்து மூணு வித்து ஒண்ணு இருக்கு. Right, super. ஐயாவோட க கடா பாத்தீங்கன்னா ஒரு சைனிங்கா இல்ல நெட்டு போக்காட்டு பாக்குறதுக்கு பார்த்த உடனே வாங்குற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு கடா வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கடா பாத்தீங்கன்னா ஆட்டுக்கு சேர்க்கறதுக்கு ஒரு சூப்பரான கடானே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது வந்து நல்ல சூப்பரா அண்ணன் வளர்த்துருக்காரு. இது வந்து நீங்க சொந்தமா தோட்டத்துல வளர்த்ததா எப்படி?
வாங்கி வாங்கி விற்கிறது.
சரி, அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா அதை வந்து வாங்கி விற்கிறதுக்காண்டி அவர் கொண்டு வந்திருக்காரு. ரைட்டு, ரொம்ப நன்றி. உங்களுக்கு எந்த ஊர் ஐயா?
எங்களுக்கு பொன்னாக்குடியா?
ம் பொன்னாக்குடி.
பொன்னாக்குடி. ம்
இது வந்து பொட்டாடு தானே?
ஆமாம், பொட்டாடு, சென்னையாடு.
சென்னையாடு.
ஆமாம், இது நாலு பல்லு போட்டிருக்கு.
எத்தனை பல்லு போட்டிருக்கு? நாலு பல்லு போட்ட ஆடு.
ம்
இது எத்தனை மாசம் செனையா இருக்கு?
இப்போ மூணு மாதம் செனையாக இருக்குது.
மூணு மாசம் செனையா இருக்கு.
ம்
எதுக்கு செனை ஆடு பிடிச்சிருக்கீங்க?
ஆடு குட்டி போட்டு வளர்க்குறதுக்கு.
குட்டி போட்டு அந்த ஆடை வளர்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
வாழ அப்புறம் சில விற்பனைக்கு தான்
அப்புறம் விற்பீங்க.
விற்போம். ஆடு
ஏற்கனவே ஆடு பிடிச்சிருக்கீங்களா? இதே மாதிரி ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆடு இருக்குது, ஆடு வாங்கியிருக்கோம், வாங்கி விற்போம்.
வாங்கி விற்பீங்க.
ஆடு வாங்கி.
உங்கள்கிட்ட நீங்க விவசாயி தானே?
ஆ, விவசாயி.
விவசாயி. உங்களுக்கு வந்து விவசாய நிலம் இருக்கா?
ஆ, நல்லாயிருக்கும்.
அதுல விட்டு மேய்ப்பீங்க அப்படி தானே?
அதில் விட்டு மேய்ப்போம்.
சரி, ஓகே. இது இல்லைன்னா வீட்டை விட்டு திறந்து விட்டு அப்படியே வெளியே போயிட்டு தன்னால் மேய்ஞ்சிட்டு வருமா? அப்படி நீங்க உங்க விவசாய நிலத்துல மேய்ப்பீங்க.
இல்லை, நாங்கள் மேய்க்க தான் செய்யணும். ஆமாம், விவசாய நிலத்துல மேய்ப்போம்.
சரி, ரைட்டு, ரொம்ப நன்றி ஐயா.
ஆ.
ஐயா, உங்களுக்கு எந்த ஊரு?
நமக்கு புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை.
ஆமாம்.
இது வந்து கிடாக்குட்டியா பொட்டைக்குட்டியா?
கடாக்குட்டி கடாக்குட்டி.
கிடாக்குட்டி. இது எவ்வளோ சொன்னாங்க?
ஆமாம்.
நீங்க எவ்வளோக்கு முடிச்சிருக்கீங்க?
இது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல. நீங்க முடிச்சது நாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம். நாலு ரூபா. ஆமாம்.
கையில என்ன அகத்திக்கீரைலாம் வச்சிருக்கீங்க?
குட்டி குட்டிக்கு குட்டிக்கு தான்.
குட்டிக்கு போகும்போது கொண்டுட்டே போகிறதுக்கு.
ஆமாம், வீட்டில் கொடுக்க வச்சு சர்ச்சுக்காக சர்ச்சுக்காக ஏலம் வைக்க அந்த இது வைக்கிறதுக்காக நேர்ச்சைக்கு.
இது என்ன யூஸ்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? சர்ச்சுக்கு. அதான் ஐயா, இது வந்து சர்ச்சுக்கு கொடுப்பீங்கன்னா எப்படி?
இப்போ எங்களுக்கு பண்டிகை இருக்குது.
ஆ,
அந்த பண்டிகையில் நேர்ச்சை மாதிரி நாங்கள் அதை ஆலயத்துக்கு வச்சுருவோம், கொடுத்துருவோம்.
ஆலயத்துக்கு இந்த ஆட்டை கொடுத்துருவீங்க.
அவங்க ஏலம் விட்டு பண்ணிவிடுவாங்க,
அவங்க ஏலம் விட்டு அந்த காசை வந்து ஆலயத்து செலவுக்கு வச்சுக்கிடுவாங்க.
வச்சுக்கிடுவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி. சரி ஐயா, ரொம்ப நன்றி.
Right, okay.
செம்மறி ஆடு நல்லா வந்து சைஸான ஆடு. இந்த செம்மறி ஆடு வந்து எங்க உள்ள ஆடு இது? இது மயிலம்பாடி ஆடா? இது மயிலம்பாடி ஆடு கிராஸு. இந்த ஆடு வந்து என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிச்சீங்க? பத்தொன்பது ரூபா சொல்லி பதினாறுக்கு முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆட்டுல வந்து கறி அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு எப்படி பாக்குறது? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த பக்கம் பிடிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல பிடிச்சு பார்க்கும்போது இது அகலமா இருந்துச்சுன்னா கறி அதிகமா இருக்குன்னு அர்த்தம், ஒடுக்கமா இருந்துச்சுன்னா கறி கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அப்படிதானே? சரி, இந்த ஆட்டுக்கு வந்து எத்தனை வயசு இருக்கும், பல்லு எப்படி பிடிச்சு பார்ப்பீங்க, அதையும் கொஞ்சம் காமிச்சிருங்க. இப்ப பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு இதுக்கு பாருங்க. இந்த ரெண்டு பல்லு மட்டும் நல்ல பெரிய பல்லா இருக்கு, மற்ற பல்லாம் சின்ன பல்லா இருக்கு. இது வந்து ரெண்டு ரெண்டு பல் கிடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படிதானே? இது வந்து ரெண்டு பல் கிடா. ரெண்டு பல் கிடா வந்து பதினாறாயிரத்துக்கு முடிச்சிருக்காங்க. கறி எத்தனை கிலோ தேரும்? பதினாறு கிலோ. பதினாறு கிலோ கறி தேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடா நல்லா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. melapalayamத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்ல சைஸான கடாயெல்லாம் கிடைக்கும். நண்பர்களே, ஒரு கருத்த குட்டி இருக்குது. அதை வந்து ஒரு தாத்தாவும் பேரனும், நீங்க தாத்தா பேரன் தானே, ஒரு தாத்தாவும் பேரனும் வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில் கேட்போம். தம்பி, உனக்கு எந்த ஊருப்பா?
மேலநத்தம்.
மேலநத்தம்மா. அங்கேருந்து இப்போ ஆடு பிடிக்கிறதுக்காண்டி வந்தியா?
ஆமாம்,
ஆடு இப்போ பிடிச்சிட்டியா?
பிடிச்சாச்சு.
இப்போ ஆடு என்ன விலைக்கு சொன்னாங்க, நீ என்ன விலைக்கு முடிச்சிருக்க?
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டே முக்கால்.
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு எழுநூத்தம்பதுக்கு முடிச்சிருக்க, அப்படிதானே? சரி, இது கிடா குட்டியா புட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டியா? இது எத்தனை மாசம் இருக்கும்?
ஒன்றரை மாதம் இருக்கும்.
ஒன்றரை மாசம் இருக்கும். சரி, இது என்ன யூஸ்க்காண்டி வாங்கிட்டு போற?
வளர்த்து கோயிலுக்கு. சரி,
வளர்த்து கோயிலுக்கு கொடுக்கறதுக்காண்டி. எத்தனை மாசம் வளர்க்கணும் இதை?
எட்டு ஒம்பது மாதம் வளர்க்கணும்.
எட்டு ஒன்பது மாசம் வளர்த்து அதுக்கப்புறம் கோயிலுக்கு கொடுத்துருவ, அதுதானே? சரி, இப்போ இதுக்கு முன்னாடி இங்க கடா பிடிச்சிருக்கியா?
ஆமாம்,
பிடிச்சிருக்க. உங்க வீட்டுல கடா இருக்கா?
இருக்கு இருக்கு இருந்துச்சு.
ஆ,
இப்போ பொட்டை குட்டி தான் இருக்குது.
பொட்டை குட்டி இருக்கு. இது வந்து கடா குட்டிங்கிறதுனால வந்து இங்க வந்து சந்தையில வந்து பிடிச்சிருக்க, அப்படிதானே? ரொம்ப சூப்பர். ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு பிடிச்சி அதை வந்து வளர்த்து எட்டு ஒன்பது மாசம் வளர்த்து அதை வந்து கோயிலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்க. ரொம்ப சந்தோஷம். நீ எங்க படிக்க, என்ன வகுப்பு படிக்க சொல்லுப்பா?
காகிதமலர் ஸ்கூலில் படிக்கேன், நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கேன்.
ஆ, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்க. சூப்பர் தம்பி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. சந்தைக்கு உள்ள பார்த்தீங்கன்னா அழகான வந்து உங்களுக்கு வடை, அதுக்கப்புறம் சம்சா, அதுக்கப்புறம் உளுந்த வடை, பருப்பு வடை, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டிலு, அப்புறம் இஞ்சி டீ எல்லாமே சூப்பராக கொடுக்குறாங்க. அதாவது இந்த தள்ளுவண்டியில் போட்டு இது வந்து இது கூட ஒரு சைடில் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்திலேயே வந்து வியாபாரங்கள் வந்து இங்கே வரக்கூடிய மக்கள் வியாபாரிகள் வந்து எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த மாதிரி சம்சா வடையெல்லாம் சாப்பிட்டு அதுக்கு ஒரு சூப்பரான கடைன்னே சொல்லலாம். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து பட்டி போட்ட ஆடுகள் நிறைய இருக்குது. பட்டியில் போட்ட ஆடுகள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அங்கேருந்து பாருங்க, அங்கே வரைக்குமே ஆடுகள் நிறைய இருக்குது. நண்பர்களே, இந்த ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஆட்டு சந்தை நடைபெறும். அதாவது இந்த ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெளியூர்லேருந்து ஈரோடு அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து ஆடுகள் மாடுகள் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு வந்து வியாபாரிகள் வருவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரோட்டில் இருந்து இவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில வியாபாரிகள் வந்து சில வியாபாரிகளாக இருக்கட்டும், சம்சாரிகளாக இருக்கட்டும், சில ஆடுகளை தேடுவாங்க. அதாவது கோயில்களுக்கு வந்து பிரத்யேகமாட்டு ஒரு சில அடையாளங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஆடுகள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி ஆடுகளை தேடி இந்த சந்தை சந்தையாட்டு அவங்க வருவாங்க. அதுல முக்கியமான சந்தை வந்து இந்த மேலப்பாளையத்து சந்தை. இந்த ஆடுகள்ல வந்து ஃபுல்லா கருப்பா இருக்கும். ஒரு விழா சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு லைட்டா கொஞ்சம் வெள்ளை இருக்கும். அது வந்து ஒத்த மரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒத்த மரி ஆடுகள்லாம் வந்து எல்லா சந்தையிலையும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்காது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி சந்தைகளுக்கு வந்து அவங்க வந்து தேடி வாங்கிட்டு போவாங்க. அதுல வந்து விலையுமே பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கூடுதலா இருந்தாலும் அவங்க வந்து அதை விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு அந்த கோயிலுக்கு அந்த நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக வேண்டி அவங்களுக்கு விலையை பத்தி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படிங்கும்போது அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு இது வந்து ஒரு புகழ்பெற்ற சந்தைன்னு சொல்லலாம். இது வந்து திங்கக்கிழமை வந்து மாட்டு சந்தை நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ஆட்டு சந்தை நடக்குது. இப்போ நம்ம ஆட்டு சந்தை நடக்கக்கூடிய டயத்துல தான் இப்போ நம்ம இங்கே இருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே வந்து கீரை கட்டுலாம் நிறைய வச்சிருக்காரு. அதாவது ஒரு டிவிஎஸ் எக்ஸ்எல்ல வந்து கீரை கட்டு கொண்டு வந்திருக்காரு. இது வந்து அகத்திக்கீரைன்னு நினைக்கிறேன். நம்ம அண்ணன்ட்ட கேட்போம். அண்ணன், இது என்ன கீரைன்னு?
இது அகத்திக்கீரை.
அகத்திக்கீரையா? நீங்க விவசாயியா?
ஆமாம், விவசாயம்.
அங்கிருந்து நீங்க வார வாரம் கொண்டு வருவீங்களா?
செவ்வாழை தோறும் கொண்டு வருவோம்.
செவ்வாய்க்கிழமை தோறும் melapalayam சந்தைக்கு கொண்டு வருவீங்க.
கொண்டு வருவோம். ஆமாம்.
ஒரு கட்டு எவ்வளோ? ஒரு கட்டை தூக்கி காமிங்க.
ஒரு கட்டு பத்து ரூபா.
இந்த கட்டு வந்து பத்து ரூபா. இப்போ இது எதுக்காக வேண்டி melapalayam சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இது வந்து ஆடு நல்லா விரும்பி திங்கும்.
சரி, ஆடு நல்லா இருக்கும், நல்லா அதாவது பார்க்கறதுக்கு நல்லா சைனிங்காக இருக்கும்.
ஆடு நல்லா இருக்கும். ஆமாம், ஷைனிங்காக இருக்கும்.
Right, okay.
ஆமாம்,
இது வந்து ஆட்கள் சாப்பிடலாமா?
ஆள்கள் சாப்பிடலாம். வயிற்று புண்ணுக்கு நல்லது.
வயிற்று புண்ணுக்கு நல்லது.
ஆமாம், முருங்கைக்கீரை வதக்குற மாதிரி வதக்கி சாப்பிடணும்.
சரி, வதக்கி சாப்பிடணும்.
ஆமாம்,
இது தினமும் சாப்பிடலாமா? எப்படி?
தினமும் சாப்பிடக்கூடாது.
தினமும் சாப்பிடக்கூடாது.
வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிடலாம்.
வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
ஆமாம்,
நீங்கள் வந்து எப்போவுமே இந்த சந்தையினுடைய வாசல்ல தான் நீங்கள் வந்து வண்டியை போட்டிருப்பீங்க.
நிற்போம். ஆமாம் ஆமாம், சரியா.
சரி ஐயா, ரொம்ப நன்றி. இதெல்லாம் வந்து எட்டயபுரத்து பொட்டுக்குட்டியான். இது வந்து உங்களுக்கு பதினோரு ரூபாயில இருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சின்ன கடை, அந்த இந்த கொம்பு பாருங்க, இதெல்லாம் வந்து சின்ன கொம்பா இருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கு. இந்த மாதிரி கடாய்கள்லாம் வந்து உங்களுக்கு இப்போ பதினொன்னுல இருந்து ஒரு பதினெட்டு ரூபாய்க்குள்ள நம்ம வாங்கிக்கலாம். கடாயில் நல்ல கறி, நல்ல எல்லாம் எல்லாமே கடா தான் இது. க கறியெல்லாம் நல்லா நிறைய இருக்கும் போல இருக்கு. இந்த பெரிய அண்ணன், இந்த பெரிய கடால எவ்வளோ கறி இருக்கும்?
அது பதினஞ்சு கிலோ பதினேழு கிலோ இருக்கும்.
ஆ பதினஞ்சுல இருந்து பதினேழு கிலோ வரைக்கும் வரும் அப்படிங்காரு. ரெண்டு குட்டி ஆடு இது இப்போதான் பிறந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒன்று ஒயிட் கலரில் இருக்குது, ஒன்று பிளாக் கலரு இருக்குது, எல்லாம் மிக்ஸாக தான் இருக்குது கலரு, அதான் பியூர் கிடையாது. இந்த தம்பிகிட்ட கேட்பான். தம்பி, உனக்கு சொந்த ஊர் எதுப்பா?
தளவாய்புரம்ண்ணே.
இந்த குட்டி எப்போ போட்ட குட்டி இது?
இது மூணு நாள் இருக்கும்ண்ணே. மூணு நாள் ஒரு நாலு நாள் இருக்கும்.
மூணு நாள் இருக்கும். மூணு நாள் இருக்கும். மூணு நாளுக்கு இப்போ இந்த ரெண்டு குட்டியும் ஒரே ஆடு போட்டுச்சா எப்படி?
வேற வேற ஆடு தான்ண்ணே.
வேற வேற ஆடு போட்டிருக்கு. இது வந்து எவ்வளோக்கு விற்கலான்னு வந்திருக்க?
மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுவானா கொடுத்துருவேன். ரெண்டையும்
ரெண்டு சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுரூவானா கொடுத்துக்கலாம்.
கொடுத்துடலாம்.
எதுக்காக வேண்டி இதை விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்க நீ வளர்க்காம?
ஆட்டில் பால் நிறைய கிடக்கு, அதனால மூணு மாதிரி படிச்சு ரெண்டு ஆட்டில் போட்டு ஒன்று கொடுக்குறதுக்கு
ஆ, குட்டியை வந்து கொண்டு போய் எத்தனை மாசம் வந்து பால் கொடுத்து வளர்க்கணும்?
ஒரு மாதம் கொடுத்தா போதும்ண்ணே.
ஒரு மாசம் கொடுத்தா போதும்.
ஆமாம்,
அடுத்த மாசத்துல இருந்து கொலை கடிக்க ஆரம்பிச்சிடும், அப்படித்தானே?
லைட்டாக பில்லு திங்க வேப்பங்குளம் திங்க ஆரம்பிச்சிடும் ஒரு மாதத்துல.
கொலை கடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? இது வரைக்கும் வியாபாரம் ஆகலையா?
நான் விற்கல, தவிட்டு கேட்காங்க.
சரி, எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒரு மணி நேரம் இருக்கும்ண்ணே.
ஒரு மணி நேரம் இருக்கும். எவ்வளோக்கு கேட்குறாங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்காங்க, ஐநூறு கேட்காங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. நீ மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலான்னு இருக்க.
மூவாயிரத்தி ஐநூறுவா கொடுப்பேன், இல்லாட்டி கொடுக்க மாட்டேன்.
சரி, கடைசி எவ்வளோ கொடுப்ப?
கடைனா மூவாயிரத்தி இரநூறு கொடுப்பேன்.
மூவாயிரத்தி இரநூறு வரைக்கும் வருவ, அப்படிதானே?
ஆமாம், ரெண்டும் கிடாமரி.
ரெண்டு கிடாமரி. சூப்பர், நன்றி தம்பி.
ஆ சரிண்ணே.
இந்த melapalayam சந்தை பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து ஒதுக்குப்புறமா தான் இருக்குது. அதாவது tirunelveli ஜங்ஷன்ல இருந்து இங்க வரணும்னா ஒரு பஸ் இருக்குது. அந்த ஒரு பஸ்ல வந்து நேரடியா நம்ம சந்தைக்கே நேரடியா வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து திருநெல்வேலியிலேருந்து melapalayam வரக்கூடிய பஸ்ல ஏறணும்னு சொன்னா ரவுண்டானால கொண்டு இறக்கி விடுவாங்க. அந்த ரவுண்டானால இருந்து நம்ம ஆட்டோ பிடிச்சி வரலாம். ஒன்றரை கிலோமீட்டர் தான். மினிமம் சார்ஜ் ஐம்பது ரூபா வசூல் பண்ணுவாங்க. அப்படி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றதா இருந்தாலும் நம்ம நேரடியா அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி வரலாம். அப்படி இல்லைன்னா melapalayam போயிட்டு அந்த ரவுண்டானால இறங்கி இதே மாதிரி ஐம்பது ரூபா கொடுத்து ஆட்டோல வரலாம். அப்படி இல்லைன்னா நடந்து கூட வரலாம். ஆனா ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கு, அதையும் நீங்க கணக்குல வச்சுக்கிடுங்க. நண்பர்களே, கருத்த கிடா கிடா குட்டி இது. ஆஹ் தம்பிகிட்ட கேட்போம் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாகர்கோவில்ல இருந்து.
நாகர்கோயில்ல இருந்து. இந்த கடா வந்து என்ன விலை சொன்னாங்க, நீங்க எவ்வளவுக்கு முடிச்சீங்க?
ப பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சுக்கு முடித்தோம்.
பதினேழு சொன்னாங்க, நீங்க பதினஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. என்ன யூஸ்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு தான்.
கோயில் விசேஷம் எப்போ வருது? இன்னைக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம்.
எதுக்கு உங்களுக்கு வள்ளியூர் சந்தை இருக்க, நீங்க திங்கள் சந்தை இருக்கு, அங்கெல்லாம் போகாம அங்க வந்து வாங்கிட்டு போறீங்க?
இங்கே நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, அதான் வாங்கினோம்.
ஆ, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால வாங்கிட்டு போறீங்க.
இங்கே நல்லாயிருக்கும்னாங்க. ஆமாம். ஆ
இது வந்து பல்லு போட்ட கடாவா எப்படி, அதை பத்தி தெரியுமா?
பல்லு போட்ட கிடா.
பல்லு போட்டிருக்கு. எத்தனை பல்லு போட்டிருக்கு?
ரெண்டு பல் போட்டிருக்கு.
ரெண்டு பல் போட்டிருக்கு. இந்த சந்தையில உங்களுக்கு இது லாபமா இருக்கா?
ஆ லாபம்தான்.
இங்க இருந்து நீங்க வண்டி வாடகை நிறைய கொடுக்க வேண்டி இருக்குமே, அப்ப எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
இங்கே காரில் கொண்டு போயிடுவோம்.
கார்ல வந்திருக்கீங்க, சொந்த கார்ல வந்திருக்கீங்க, அப்படிதானே?
ஆ ஆ ஆமாம்.
நீங்க என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க?
ஆ நான் படிக்க தான் செய்கிறேன்.
என்ன படிக்கிறீங்க?
நான் வந்து லெவன்த்து.
லெவன்த்து. சூப்பர் தம்பி. நார்வேல எந்த ஸ்கூலு?
நாகர் ராஜாஸ்.
ஓகே, நன்றி தம்பி.
இந்த பக்கமும் ஒரு உங்களுக்கு ஒரு டீ கடை போட்டிருக்காங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஐயா வந்து கயிர்கள், இந்த ஆடுக்கு ஆடுகளுக்கு தேவையான கயிறுகள்லாம் வச்சிருக்காரு. இந்த கயிறுலாம் பாருங்க, இது வந்து தேங்காய் நாரில் செய்யப்பட்ட கயிறு. இவர் வாங்கிட்டு இருக்காரு. இந்த கயிறு எவ்வளோ ஐயா? இது பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு இந்த கயிறு கொடுக்குறாங்க. இந்த கயிறு எவ்வளோ? ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் ஆ சரி, இந்த கயிறு பார்த்தீங்கன்னா இது ஐம்பது, நாற்பது, முப்பது. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் நார் கயிறு வந்து பத்து ரூபா. இந்த சைஸில் இந்த மாதிரி விலையில அவர் வந்து வச்சிருக்காரு. இவருமே வந்து தண்ணி பாட்டில், அதுக்கப்புறம் வடை, டீ எல்லாமே கொடுக்குறாரு. ரெண்டு கிடா, கருத்த கிடா, ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. சைஸு வந்து பார்த்தீங்கன்னா சரியான சைஸாக இருக்குது. இந்த ச கிடா எவ்வளோக்கு வாங்கினாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத அண்ணன்ட்ட கேட்போம். அண்ணே, உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு?
சுரண்டா.
சுரண்டையிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இந்த கிடா வந்து எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்? நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிருக்கீங்க?
இது ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்கிட்ட சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்தா?
ரெண்டும் சேர்ந்து நாங்கள் நாற்பத்தாறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
சரி, நாற்பத்தாறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
அதாவது ஒரு ஆடு வந்து இருபத்தி மூணு ரூபா.
ஆமாம்.
இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஆவரேஜாக இது ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோ, இது ஒரு இருபது, ஒரு நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு குறையாம இருக்கும்.
நாற்பத்தஞ்சு கிலோ கறி வரும் இங்க.
ஆமாம்.
சரி, இது என்ன யூஸ்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் கூட
கோயில் கூட. என்னைக்கு?
வாரம் வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளி.
வார வெள்ளிக்கிழமை கோயில் கூட, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க. இது வந்து உங்களுக்கு சந்தையில லாபமா இருக்கா எப்படி?
இது பரவாயில்லாமல் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, இன்னைக்கு விலை பரவாயில்லங்கிறீங்க, அப்படிதானே? இதுக்கு முன்னாடி நீங்க ஆடு பிடிச்சிருக்கீங்களா?
அங்கே வந்து பிடிச்சிருக்கிறோம். வருஷம் வருஷம் இங்கே தான் வருவோம்.
பிடிச்சிருக்கீங்க. உங்கள்கிட்ட ஆடு இருக்குதா?
நம்மகிட்ட கிடையாது.
கிடையாது.
ஆமாம் ஆ ஆமாம்.
ஆனா அந்த விசேஷத்துக்கு இந்த மாதிரி ஆடு வந்து பிடிச்சிட்டு போவீங்க, அப்படிதானே? ஆடை பாருங்க, சரியான சைஸுங்க. அதாவது முரட்டு கடா தான். இதெல்லாம் வந்து காயடிச்சு கடாவா?
இல்லை கிடையாது.
கிடையாது. இது எத்தனை பல்லு போட்டிருக்கு இந்த ஆட்டுக்கெல்லாம்?
ஒன்று ரெண்டு பல்லு போட்டிருக்கு, ஒன்று மூணு பல்லு போட்டிருக்கு.
ஆ சரி, இது மூணு பல்லு போட்டிருக்கு. இது மூணு பல்லு போட்ட கடா.
ஆமாம்
இது வந்து ரெண்டு பல்லு போட்ட கடா. ரெண்டு பல்லு போட்ட கடா பாருங்க எவ்வளோ பெருசா வளர்த்துருக்காங்க.
ஆமாம்.
இன்னும் நாலு பல்லு ஆறு பல்லுலாம் போட்டோம்னா அப்போ எவ்வளோ சைஸுக்கு வரும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
ம்
ஓகே ஃப்ரெண்ட், நன்றி அண்ணா.
ஆ சரி.
இப்போ இந்த பக்கம் நான் வந்து சந்தையினுடைய இந்த மேல் பக்கம் வந்துட்டேன். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குட்டியான, அப்புறம் வந்து தோஸ்து, படா தோஸ்து, இந்த மாதிரி வண்டிகள்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது இங்கே வந்து இந்த மாதிரி வண்டிகளில் வந்து ஆடுகளை மொத்தமாக ஏற்றிட்டு வந்து விற்பாங்க. அதாவது மொத்தமாக எடுக்கக்கூடிய வியாபாரிகளும் இருக்காங்க, சில்லறைக்கு எடுக்கக்கூடிய வியாபாரிகளும் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வேறு மாநிலத்தை சேர்ந்த ஆடுகள். இதனுடைய கொம்பு, அதுக்கப்புறம் அந்த வால் அமைப்பு, முக அமைப்புலாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அங்கே வரைக்குமே வண்டி நிறைய இருக்குது. அதாவது பெரிய பெரிய வண்டிகள்லாம் அங்கே வந்திருக்கு. இதில் தான் வந்து ஆடுகளை ஏற்றிட்டு வராங்க. அதாவது இந்த ஆட்டு தொழிலையே நம்பி வாழ்க்கையை ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த வண்டியை கூட உங்களுக்கு ஆடுகளை ஏற்றி கொண்டு போகிறதுக்கான வடிவமைப்பு தான் அவங்க வச்சுருக்காங்க. ஆடுகளை தவிர இதை இதில் வந்து இந்த வண்டியில் வந்து வேற எதுவுமே ஏற்ற முடியாது. அந்த அளவுக்கு தான் இதெல்லாம் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் உள்ள இந்த இதெல்லாம் காது நல்லா பெருசாக இருக்குது. இந்த ஆடுகளுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த பட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா வட மாநிலத்து ஆடெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிரோகி, அதுக்கப்புறம் வந்து ஜமுனாபுரி, அந்த மாதிரி ஆடுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இதில் காதெல்லாம் பாருங்க பெருசாக இருக்கு. இந்த கொம்பு பாருங்க வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் வந்து அங்கே வடக்க உள்ள ஆடுகள் இது வந்து இதையுமே வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் என்ன விலை அப்படிங்கிறத கேட்போம் இப்போ. இதெல்லாம் வந்து இருபது கிலோ பக்கம் கறி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஆடுனுடைய சைஸுகளை பார்த்து எடையை பொறுத்து அது வந்து அவங்க வந்து வித்தியாசம் வச்சு கொடுப்பாங்க. ஆடை வந்து எடை போடுறதுக்கு அவங்க இங்கே மிஷின் வச்சுருக்காங்க. நம்ம ஆடை வந்து எடை போட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு ஆட்டை தூக்கி அப்படி வச்சு அழகாக எடை போட்டு அவங்க அதுக்கு உண்டான விலையை கொடுத்து அவங்க ஓகே பண்ணிடுவாங்க. ஐயா ஐயா உங்களுக்கு எந்த ஊர்யா?
கயத்தார் கயத்தாரியா
கயத்தாறுலேருந்து வந்திருக்கீங்க. கயத்தாறுல ஆட்டு சந்தை இருக்கா?
இருக்கு. கோயில் கூட
கோயில் கூட. அதனால அவசரமா ஆடு தேவைப்படுதுன்னு வந்திருக்கீங்க.
வந்து வந்திருக்கேன் வந்திருக்கேன்.
ரெண்டு கிடாவும் எவ்வளவுக்கு பிடிச்சிங்க?
இருபத்தேழாயிரம்.
ரெண்டுமே இருபத்தி ஏழா?
ஆ, இருபத்தேழு.
எவ்வளவு சொன்னாங்க சந்தையில?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா சொன்னாங்க. மூவாயிரம் ரூபா குறைச்சி ரெண்டையும் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இது வந்து பல் போட்ட கடாவா எப்படி?
பல்லு போட்ட பல்லு போட்ட மாதிரி தான்.
பல் போட்ட கடா. எத்தனை கிலோ கறி வரும்?
ரெண்டும் சேர்ந்து முப்பது கிலோ வரும்.
ரெண்டும் சேர்த்து முப்பது கிலோ வரும்.
ஆமாம்.
சரி ஐயா. ஆட்டு சந்தைக்கு வந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. இந்த கடாயெல்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது கொம்பும் அது உன்னுடைய சைஸு, அந்த ஹேர்லாம் கட் பண்ணி அழகாக இது பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அங்கே பாருங்க, எம்மடி.